மேசராசி அன்பர்களே, இந்த பங்குனி மாதம் என்ன மாதிரியான பலன்களை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் நம்முடைய வேலை, தொழில், வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது 10ஆம் இடத்தை பார்க்கணும். அந்த 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோணம் பலம் பெற்று 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கு. எது வரைக்கும்? இந்த பங்குனி மாதம் 14ஆம் தேதி வரைக்கும். அப்போ இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நீங்கள் தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் பலிதமாகும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி 3ஆம் இடத்துல தான் உட்கார்ந்திருக்கார். அப்போ உங்கள் முயற்சிகள் பலிதமாகும். தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய திட்டங்கள் தீட்டுவது, ஸ்ட்ராட்டஜி பிளான், இதை செய்தால் இது நன்று அப்படிங்கிற மாதிரியான சில திட்டங்களை தீட்டி அதில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு முதல் ஆஃப்ல நல்லா இருக்கு. அதாவது பங்குனி மாதம் 14ஆம் தேதி வரை தொட்டது துளங்கும். தொழில் ரீதியாக லாபங்கள் பெருகும். புதிய புதிய ஒப்பந்தங்கள் வரக்கூடிய அமைப்புகள் சிறப்பாக இருக்கு. இப்போ வேலையில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா மாறுதல் சார்ந்த விஷயங்கள் நன்றாகவும், இடம் மாறுதல், ஊர் மாறுதல், உத்தியோகம் மாறுவது, வெளிநாட்டுக்கு செல்வது, இந்த மாதிரி மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தினுடைய முற்பகுதி நல்லாவே இருக்கு. ஆனால் பிற்பகுதி பார்க்கும் பொழுது இந்த 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் 12ஆம் இடத்துல போய் மறைகிறார். அப்போ ஏழரை சனியில் விரய சனி உங்களுக்கு ஆரம்பிக்கிறது. ஸோ அந்த டைம்ல பார்க்கும் பொழுது இந்த பங்குனி மாதம் 20ஆம் தேதி உங்க ராசிநாதன் போய் 4ஆம் இடத்துல அமர்ந்து நீச்சமாக இருக்கார். அப்போ ராசிநாதன் வலு குறைகிறது. அப்போ எந்த ஒரு புதிய காரியங்களை எடுத்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து செய்யணும் அப்படிங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ ஒரு வேலை மாறணும் அப்படின்னு நீங்கள் முடிவெடுத்து விட்டீர்கள் என்றால் இன்னொரு வேலையை அமைத்து கொண்டு மாறுவது தான் புத்திசாலித்தனம். ஏன்னா ஏழரை சனி ஆரம்பித்து விட்டது, விரய சனியாக இருக்கிறது. உங்களுக்கு ஏதாவது ஒரு விரயத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற தன்மையில் இருக்கின்ற காரணத்தால் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கிறது நல்லது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வியாபார ரீதியாக தன்னுடைய புத்தியையும் அறிவையும் வைத்து செய்யக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் நல்லது நடக்கக்கூடிய தன்மை. என்ன, இந்த மாதத்தினுடைய இறுதியில் கொஞ்சம் அலைச்சல், திருச்சல், டென்ஷன், ப்ரெஷருங்கிறது இருக்கத்தான் செய்யும். சரி, அடுத்ததாக தனம் ரீதியாக பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். அப்போ பொருளாதாரத்துக்கு காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அது உங்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடியவன் தனஸ்தானத்தில் இருக்கிறதும், அந்த தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார்.
அப்போ சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையாக இருந்து அந்த குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்துடன் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தனத்தில் எந்த பிரச்சனையும் வரப்போவதில்லை. பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. எப்படியாவது ஏதோ ஒரு ரூபத்தில் பணம் உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பு என்பது இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது இந்த மேசராசி அன்பர்களுக்கு. அடுத்ததாக இந்த ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் 12ல போய் மறைந்திருக்கார். அப்போ இந்த மாதத்தின் இறுதியில 5 கிரகங்கள் ஆறாம் இடத்தை பார்க்குது. ஆறாம் இடம் என்பது என்ன? கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கை குறிக்கக்கூடிய இடம் அல்லவா? ஸோ அந்த ஏரியாவுக்குள்ள போனீங்கன்னா உங்களுக்கு டென்ஷன் ப்ரெஷரை கொடுக்கும். கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது. கடனை வளர்ப்பேன் அப்படின்னு சொல்லுது. அப்போ கடன் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். எதிர்ப்பு என்பது ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு ஒரு குடைச்சலை கொடுக்கும். நீங்கள் நல்லதே செய்தாலும் எதையாவது ஒரு குறை சொல்லக்கூடிய காலகட்டம் இருக்கின்ற காரணத்தால், அதாவது இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி இருக்கின்ற காரணத்தால் தேவையில்லாத விஷயத்துக்கு போகாமல் இருப்பது நல்லது. அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்தது ஹெல்த் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை எடுக்கணும். ஏன்னா 5 கிரகங்கள் ஆறுக்குரியவன் ஆறாம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துகின்ற காரணத்தாலும் இந்த ராகு பகவான் அங்க யாரோட சேர்ந்து இருக்கார் அப்படின்னா புதனோடு சேர்ந்து இருக்கார். ஆறுக்குரியவனோட சேர்ந்து இருக்கிறதுனால கொஞ்சம், அதாவது ஒரு சிலருக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள், எலும்பு சம்பந்தப்பட்ட, மூட்டு சம்பந்தப்பட்ட, உஷ்ணம் சம்பந்தப்பட்ட, சூரியன் அங்க இருக்கார் அல்லவா, அப்போ உஷ்ணம் சம்பந்தப்பட்ட, மூச்சு சம்பந்தப்பட்ட, சுவாசம் சம்பந்தப்பட்ட, சளி சம்பந்தப்பட்ட, ஸோ இந்த மாதிரியான தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்வது நலம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு. அடுத்ததாக படிப்பு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் மாணாக்கர்களுக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது குரு பகவான் 2ஆம் இடத்தில் இருக்கார். நல்ல தன்மையில் குரு நல்லா இருக்கார். ஆனால் புதன் பகவான் 12ல போய் மறைஞ்சிருக்கார். மறைந்தாலும் நீச்சமானாலும் நீச்ச பங்கமாக மாறுகின்ற காரணத்தால படிப்புல எந்த பிரச்சனையும் கொடுக்க போவது இல்லை. படிப்பு நன்றாக வரும். என்ன கொஞ்சம் டென்ஷன், அலைச்சல், திருச்சல் அப்படிங்கிறது இருக்கும். கொஞ்சம் அதிக நேரம் கூடுதல் கவனத்தோடு படிக்கக்கூடிய தன்மை, அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய தன்மை, இந்த மாதிரியான தன்மை இருக்கும். ஆனால் ஒரு குறிக்கோள் நீங்கள் வைப்பீங்க. இதைத்தான் நான் படிக்க போகிறேன், இப்படித்தான் நான் ஆக போகிறேன், ஃப்யூச்சரில் இது படிக்க போகிறேன் அப்படிங்கிற அந்த ஒரு தன்மை, அதாவது ஒரு டார்கெட் அப்படிங்கிறது ஃபிக்ஸ் பண்ணி படிக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டம் தான் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அப்படின்னு சொல்லுவேன். அடுத்ததாக இந்த வீடு சம்பந்தப்பட்ட, மனை சம்பந்தப்பட்ட, இடம் சம்பந்தப்பட்ட, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த வாகனத்துக்கு காரக கிரகமாக இருக்கக்கூடிய இடத்துக்கு, அதாவது வீடு வாகனத்துக்கு காரக கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்ச பலத்தோட ஸ்தான பல, அதாவது உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார். அப்ப சுக்கிரன் உச்சமாக இருந்தால் சுக்கிரன் தானே கொடுப்பாரு, அது விரயஸ்தானத்தில் இருக்கார். அப்போ உங்களுக்கு ஒரு விரயம் ஆகணும் அல்லவா? அப்போ உங்களுக்கு ஒரு விரயம் ஆகக்கூடிய அந்த தன்மை இருக்கிறதுனால நீங்கள் இடம், வீடு, வண்டி, வாகனம் இதையெல்லாம் வாங்கி கொள்ளலாம். வாங்குவதற்கு எந்த தடை என்பது இல்லை இந்த பங்குனி மாதம். அதே சமயத்தில் புதன் என்கின்ற கிரகம் டாக்குமெண்ட்டுக்கு சொந்தக்காரர் என்று சொல்லக்கூடிய அந்த புதன் ராகுவோடு சேர்ந்து இருக்கின்ற காரணத்தால இந்த டாக்குமெண்ட் மட்டும் பர்ஃபெக்டாக இருக்காங்கிறது செக் பண்ணுங்க. ஒரு இடத்த வாங்கும்போது அவசரப்பட்டு வாங்கிறாதீங்க. அந்த இடம் ஏதாவது வெள்ளங்கம் இருக்கா அப்படிங்கிறது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்க்கணும். ஏன்னா புதன் ராகுவோடு சேர்ந்துருக்கார் அல்லவா? அப்போ உங்களுக்கு எதையாவது ஒன்று கொடுக்கணும், ஒரு தொந்தரவு கொடுக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கின்ற காரணத்தால் இந்த விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையுடன் இருக்கணும் என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். சரி, இந்த குரு பகவான் 8ஆம் இடத்தை பார்க்கிறார். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத அதிர்ஷ்டம் என்பது காத்து கொண்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக இந்த மேசராசி என்பவர்கள் வெளிநாட்டுக்கு போகணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அம்சம்ங்கிறது இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது. ஏற்கனவே விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்கள் அல்லது வெளிநாட்டு ஜாபுக்காக அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்கள் இந்த முயற்சியில், அந்த வெளிநாட்டு முயற்சியில் இருக்கக்கூடிய இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த பங்குனி மாதம் நல்ல செய்தி, ஒரு நல்ல குட் நியூஸ் கொடுக்கக்கூடிய அம்சம் இந்த காலகட்டம் சிறப்பு இருக்கு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கொடுத்த பணம் திடீரென்று திரும்பி வரக்கூடிய அம்சம். எத்தனையோ தடவை கேட்டு பார்த்துருப்பாங்க, வரல, இப்போ கொடுக்குற அப்போ கொடுக்குற அப்படின்னு இழுத்தடித்து கொண்டிருந்த சில விஷயங்கள் இந்த மாதம் சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்பு காண்பிக்கிறது இந்த கிரக ரீதியாக. சரி, பாக்யாதிபதி, அதாவது உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய பாக்கியம் தகப்பன். அப்போ தகப்பன் காரக கிரகம் போய் 12இல் மறைஞ்சிருக்கார். அப்போ தகப்பன் விஷயத்தில், தகப்பனுடைய ஹெல்த் விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். தகப்பனை எதையாவது குறை சொல்லக்கூடாது. தகப்பனுடன் ஒரு அன்பு பாசம், அதாவது தகப்பனோடு ஒரு ஒன்றிணையக்கூடிய தன்மை இருக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா சூரியன் ராகுவோடு சேர்ந்திருக்கார். அந்த ராகுங்கிறது பாம்பு கிரகம், விஷத்தன்மையில தான். அப்ப தகப்பனுக்கு ஒரு பிரச்சனை கொடுக்கும் அப்படிங்கிற அம்சம் இருக்கின்ற காரணத்தால தகப்பனை நன்றாக பார்த்து கொள்வது சிறப்பு என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா?
அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக களத்திர காரக கிரகமான சுக்கிரன் உச்சபலத்தோட வலிமையாக இருக்கின்ற காரணத்தாலும் குடும்பஸ்தானத்தில் பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அமர்ந்திருக்கின்ற காரணத்தால அந்த குருவும் சுக்கிரனும் ஒரு நல்ல பலத்துடன் இருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்கக்கூடிய தன்மை இருக்கு. ஏழாம் அதிபதியான சுக்கிரனும் வலிமையாக இருக்கின்ற காரணத்தால திருமணத்துக்குள்ள எந்த தடையும் இல்லை. நிச்சயதார்த்தம் நடக்கும், ஒரு சிலருக்கு ஃபிக்ஸ் ஆகக்கூடிய அமைப்புகள் இதெல்லாமே சிறப்பாக இருக்கு. திருமண விஷயத்தில் எந்த தடையும் உங்களுக்கு கொடுக்க போவது இல்லை. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் மேசராசி அன்பர்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கொண்டால், இந்த மாதம் அதாவது பங்குனி மாதம் 20ஆம் தேதி உங்க ராசிநாதன் நீச்ச நிலைக்கு செல்கிறார். அப்ப ராசிநாதனை வலுவாக்கணும், உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் சிறப்பு பெறணும் அப்படின்னா முருகப்பெருமானை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். அதுவும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை என்று முருகப்பெருமானை வழிபடும் போது நிச்சயமாக நல்லது நடக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.